வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நேற்று திடீர்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர ஒரு அப்செட்டு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டாங்க. இன்ஃபேக்ட் நிறைய ரஜினி ரசிகர்கள்லாம் இது தூங்கவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஆல்ரெடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் வந்து செய்யப்பட்டிருக்கு. திடீர்னு உடல்நல குறைவு அப்படிங்கிறதுனால ஏதோ ரொம்ப ஒரு அர்ஜென்ட்டோ தலைவருக்கு முடியலையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போயிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்க, சில மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு செரிமான பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அடி வயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் சில வீக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு, அதன் காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வு, தொடர்ந்து ஷூட் ஷூட்டிங்கு, அவருடைய அடுத்த படம் கூலி படம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மழையில் வந்து நனைந்து நிறைய காட்சிகளில் வந்து நடிச்சிருக்காரு, அதன் காரணமாக கொஞ்சம் உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்றும் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுது, என்னன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நலமுடன் இருக்கிறார், ஸ்டேபிளாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பாசிட்டிவான தகவல்களை மருத்துவர்கள் தெரிவித்ததாக பகிரப்படுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எலெக்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. எலெக்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னா என்ன தெரியுமா? உடம்பு முடியாமல் போய் டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகலை ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்பாகவே மருத்துவர்களோட ஆலோசனை நடத்தி மருத்துவரை வந்து கன்சல்ட் பண்ணி இந்த நேரத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி காலையில் இந்த ஒரு பரிசோதனையை பண்ணலாம், நீங்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதி அப்போலோவில் அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்பாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நார்மல் பரிசோதனை காரணமாக தான் ரஜினிகாந்த் அவர்கள் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்குறோம். சில பேருக்கு ஒரு டவுட் வரும், எதுக்காக அந்த லேட் நைட்டில் ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெறும் வயிற்றுல செய்ய வேண்டிய பரிசோதனையா, அதனால ஒரு நாள் முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டு மறுநாள் காலையில் ஃப்ரீயாக வந்து அந்த பரிசோதனையை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரஜினிகாந்த் அவர்கள் முத நாளே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற செய்தியை வந்து பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த பரிசோதனையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ரஜினிகாந்த் அவர்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரஜினிகாந்த் அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனேயே இந்தியா ஃபுல்லாக அது ஒரு பரபரப்பான செய்தியாக வந்து மாறிடுச்சு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் விரைவாக நலம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்த்துக்கள் விசேஷத்தை வந்து தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபேன்ஸ் வந்து பேனிக்காக வேண்டாம், சூப்பர் ஸ்டார் ஸ்டேபிளாக இருக்காரு, நல்லா இருக்காரு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. கூடிய விரைவாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் அறிக்கை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அதிகமாக இருக்குது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்னர் ரவி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து காந்தி மண்டபத்தில் கிண்டியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை சுத்தம் பண்ணியிருக்காரு. அவரே களமிறங்கி சுத்தம் பண்ணியிருக்காரு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியா, அதனை முன்னிட்டு காந்தி மண்டபத்தை தூய்மைப்படுத்தியிருக்காரு கவர்னர் ரவி அவர்கள். அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காந்தி மண்டபத்தில் கூட மது பாட்டில்கள் கிடக்குது. இந்த காந்தி மண்டபத்தில் சில மது பாட்டில் வந்து கிடந்திருக்கு. அதை வந்து எடுத்து அவர் வந்து தன்னுடைய வேதனையை வந்து பகிர்ந்திருக்காரு.
காந்தி மண்டபத்தில் கூட மது பாட்டில்கள் இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேதனையை பகிர்ந்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய சுதந்திர இயக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல மட்டும் காந்தி அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணல, தூய்மையாக இருக்கணும் நாடு, தூய்மையாக தூய்மை அப்படிங்கிறத ரொம்ப வந்து அவர் வந்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அதனால நம்மளுடைய இருப்பிடத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ரவி அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காருங்க. காந்தி மண்டபத்தில் கூட மது பாட்டில்கள் இருக்குது அப்படின்னு கவர்னர் பேசினது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடியே எதிர்கட்சிகள் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் மதுவுக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, அதிகமாயிருக்கு, மதுக்கடைகளை விரைவாக மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சியில் ஒன்றாக இருக்கக்கூடிய விசிகா மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து நடத்துறாங்க. அப்ப டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இந்த சூழல்ல இப்ப கவர்னர் ரவி அவர்கள் காந்தி மண்டபத்திலேயே மது பாட்டில் கிடைக்குது கிடக்குது அப்படிங்கிறத வந்து சொல்றது ஒரு இன்னொரு ஒரு டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, தந்தி டிவியில பவன் கல்யாண் அவர்களுடைய ஒரு நேர்காணல் ரிலீஸ் ஆகி இருக்கு. அதனுடைய ப்ரோமோவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பவன் கல்யாண் அவர்களுக்கு தொடர்ந்து நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்து மதத்துக்கு ஆதரவாக பேசினா அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அரசியல் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இந்துக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான போக்கை நம்ம அதிகமாக பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் bjp இந்துக்களுக்கு ஃபேவராக, இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா bjp தான் தொடர்ந்து வாய்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ bjp வழியில பவன் கல்யாண் இருக்கார்ல, ஜனசேனா பார்ட்டி, அவர் போல்டா அதிரடியாக ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு, வாய்ஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி இப்போ திருப்பதியில் லட்டு இஷ்யூ வந்து போணுச்சு பார்த்தீங்களா, அது தொடர்பாக ஹரிஹரன் கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொரு ஒரு அதிர்ச்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பவன் கல்யாண் சொல்றதை பார்க்க முடியுது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பீரியட்ல திருப்பதியில் உண்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உண்டியல்ல சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அவங்களுடைய கடைசி காலகட்டத்தில் அவங்களுடைய சொத்து இருக்குல்ல, சொத்து பத்திரம், அந்த சொத்து பத்திரத்தெல்லாம் வந்து உண்டியல்ல வந்து போடுவாங்களாம். அவ்வளவு பத்திரங்கள்லாம் வந்து உண்டியல்ல வந்து போடப்படுமா. அப்படி போடப்பட்ட அந்த சொத்து விவரங்கள் இருக்குல்ல, அதுல நிறைய முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு இப்போ பவன் கல்யாண் அவர்கள் இன்னொரு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் பவன் கல்யாண் அவர்களுடைய இந்த போல்டான ஸ்பீச், இதற்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.